இல்ல தொகுதி சீரமைப்பை வந்து நம்ம நாங்க கேட்கறது எங்களுக்கு அவங்களுக்கு நிலைப்பாடு வேறு தொகுதி சீரமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே நான் ஏற்று பேசுறேன் தொடக்கும் போதே இப்ப இவங்க தேர்தலுக்காக பேசுறாங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டு பேச வேண்டிய ஆயிரம் பிரச்சனை இருக்கு தினம் என் மீனவன் கைது பண்ணப்படுறான் அதான் இங்க பேசல நாடாளுமன்றத்துக்கு நாற்பது அதிகபட்சமா எல்லா உறுப்பினரும் எங்க இருக்காங்க திமுக அங்கதானே பேசணும் அங்க தர்க்கம் பண்ணணும் வார்த்தை எடுத்து வச்சு தகர்க்கணும் அதை தடுக்கணும் அதுதான் அதுக்கு அதுக்காக தான் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டு போயிருக்கீங்க இங்கே அனைத்து கட்சி கூட்டம் போட்டு தீர்மானம் போடுறதுல ஒன்றும் ஒரு பயனும் இல்லை ரெண்டாவது சீரமைப்புங்கிற முறை நாம் நாங்கள் கேட்கறது நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நிலைப்பாடு என்ன அப்படின்னா முப்பது கோடி இருக்கும்போது ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தோம் இருந்துச்சு இப்போ நூற்றி ஐம்பது கோடியை தொட்ட பிறகு மக்களின் எண்ணிக்கைக்கேற்ப பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறது எங்கள் நிலைப்பாடு அப்போ ஆறு சட்டமன்றத்திற்கு ஒரு நாடாளுமன்றம் என்று இருப்பதை மாற்றி மூன்று மூன்று சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்றம் என்று கொண்டு வரும்போது உரிய பிரதிநிதித்துவம் முதன்மைத்துவம் இருக்குங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு அந்த சீரமைப்பை தான் நாங்கள் முன்மொழிகிறோம் அப்போ இதில் வந்து இது குறைஞ்சிரியா நீ ஆறு சட்டமன்றம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆறு தொகுதியை போய் சுற்றி பார்த்து என்ன வேலை செய்வார் தேர்தல் வரும்போது பிரச்சனைகளை கேட்க போகிறோம் கேட்டறிய போகிறோம் அப்போ ஒருத்தர் என்ன சொல்லுவார் பிரச்சனையே நீதான் ஜாமி அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ வந்து என்ன பிரச்சனைன்னு இப்பதான் கேட்குறாரு நீங்கள் கேட்டாங்க பாருங்க கேட்குறாங்க இப்போ இந்த தேர்தலையும் கள ஆய்வு பண்ணுவாங்க என்ன பிரச்சனை ஆ பிரச்சனையா நீங்க தாயா பிரச்சனை சாமி இது அந்த மாதிரியான சீர்திருத்தத்தை மாற்றத்தை நாங்கள் சீராய்வை நாங்கள் அதை எதிர்பார்க்க அதை தான் நாங்கள் முன்மொழிவோம் மூணு சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்றமாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்போ நான் நான் வந்து வேளாண்குடி மகன் எனக்கு அவர் போய் பேச வேண்டியது இல்லை நானே பேசிடுவேன் நான் ஒரு மீன் பிடிக்கிற பரதவர் நான் மீனவன் நான் வந்து என்னுடைய சிக்கலை நானே பேசிடுவேன் இப்ப நான் என்னுடைய பிரதிநிதி போறாரு அவர் ஒன்று என்ன பேசுறாரு என்ன பண்றாரு